சானா Meenakshi பாடியது. சீர்பகல சாணகையால் சீதையம்மா கைநாளே மூர்த்திதனை வைத்து முனிவரெல்லாம் கொண்டாடி பார்க்கடல் நார ராமர் பரிவட்டமும் சாட்டி ஏற்றமுள்ள கங்கை நதி சாமி இப்ப வர வேணுமென்று தீர்க்கமுடன் மெல்லடித்து ஆதிராமர் சேதுமேல் ஒன்றுகினார். அப்ப கொற்றளவும் கங்கே கூடித்தெழுந்த நன்மலராய் சித்திராபர் பீடத்தில் சிவனை ஏற்றி திமுறிவனும் பார்க்கடல் நாரரே ராமர் பட்டால் அலங்கரித்து சங்கரனார் மெனி எல்லாம் சந்தனத்தால் அணைந்து பொற்பால வேசகை செய்தார். பொன்னுரக தேவரெல்லாம் விஸ்தாரமாக சேவித்து ராமர் வேத மந்திரங்கள் சொல்லி பற்றி வரும் வல்வினையும் பஞ்சமா பாரகமும் சுற்றி வரும் வல்வினையும் தீப்பீர் தயவரனே பாடிமதி ஈஸ்வரனே பாட்டு தெரிசித்தார். சோதி நதி ஈஸ்வரனே ராமர் சொல்லி தெரிசித்தார். காசி நதி ஈஸ்வரனே கண்டு தெரிசித்தார். ஞான பண்டித சுவாமி நமோ நமோ, ஞான பண்டித நாரா நமோ நமோ, இஸ்திரீபுரத்தை எரித்தீர் நமோ நமோ, சீதாளங்கங்கே தரித்தீர் நமோ நமோ, சேதுமாநகரி நாரா நமோ நமோ, திறந்தன நமோ நமோ என்று உரைப்பவர்க்கு ஓ ஹரி நமோ நாராயண சுவாமியே நமோ. வண நன்றி, வணக்கம்.